நல்லா சுட சுட இட்லிக்கு இந்த மாதிரி சிக்கன் தண்ணி குழம்பு ஞாயிற்றுக்கிழமையான அம்மா வச்சு கொடுப்பாங்க. அதுக்காகவே சீக்கிரம் எழுந்திரிச்சிருவோம். அந்த தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் கூட சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருங்க. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, சோம்பு, சீரகம், மிளகு இதையும் சேர்த்து வறுத்துட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு 2 பெரிய தக்காளி, இது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி வெந்ததும் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து வதக்கிங்க. இதில் கழுவி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு எக்ஸ்ட்ராவாக தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்திங்கன்னா அட்டகாசமான தண்ணி குழம்பு ரெடி. நல்லா கொத்தமல்லி கீரையை போட்டு இறக்கி இட்லி தோசைக்கெல்லாம் சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.